وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وما خلقت الجن والإنس إلا ليعبدون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. மதீனா பல்கலைக்கழகம் இலங்கை மாணவர்கள் ஒன்றியம் நடாத்தும் இந்நிகழ்வின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா செய்த பேரருள் பெரியோரு கிருப அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தின் முதல் பாகத்தை நம் அனைவரையும் பரிபூர்ணமாக பூர்த்தி செய்ய வைத்து இரண்டாம் பாகத்தின் இறுதி பகுதி அடைய வைத்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். மூன்றாம் பாகத்தின் மிக உன்னதமான, மிக சிரேஷ்டமான, விசேஷமான ஓரிரவை நாம் அனைவரும் மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டுள்ளோம். மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ரமலானிலும் இந்த லைலத்துல் கத்ரை சந்தித்துக் கொண்டே இருக்கின்றனர். ஆனால் இதன் மகிமை என்ன, இதன் சிறப்புகள் என்ன, இந்த லைலத்துல் கத்ர் எப்படிப்பட்ட இரவு, இது குறிப்பாக பிற 27ஆம் பிறையில் மாத்திரம் வரக்கூடியதா அல்லது வேறு இரவுகளிலும் இது வர வாய்ப்பு இருக்கிறதா என்ற ஐயம் இன்னும் நிறைய பேரின் மனதில் இருந்து கொண்டே இருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இன்னும் நிறைய பேர் இந்த லைலத்துல் கத்ர் பிறை 27க்கு மாத்திரம் குறிப்பானது என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றனர். அவ்வாறல்ல. கண்ணியமானவர்களே, முத்தான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இந்த லைலத்துல் கத்ர் ரமலானின் இறுதிப்பாகம் ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள். இந்த லைலத்துல் கத்ரை நீங்கள் தேடினால் ரமலான் பாகத்தின் இறுதி 10 ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள். அதாவது பிறை 21 அல்லது 23 அல்லது பிறை 25 அல்லது பிறை 27 அல்லது பிறை 29 ஆகிய இந்த 5 இரவுகளில் ஏதாவது ஒரு இரவில் நீங்கள் இந்த லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த லைலத்துல் கத்ர் எப்போது வரும் என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் அடையாளங்களை சொல்ல மறக்கவில்லை. இதன் அடையாளங்கள், இந்த லைலத்துல் கத்ருக்கு ஒவ்வொரு அடையாளங்கள் இருக்கின்றன. வெவ்வேறு ஹதீஸ்களில் இந்த லைலத்துல் கத்ரை எவ்வாறு நாம் காண வேண்டும், இதை எவ்வாறு நாம் அடைந்து கொள்ள வேண்டும், இந்த அடையாளங்கள் இருந்தால்தான் இது லைலத்துல் கத்ர், இப்படிப்பட்ட அடையாளம் இருந்தால் தான் இது லைலத்துல் கத்ர் என்று உறுதியாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெவ்வேறு ஹதீஸ்களில் வெவ்வேறு அடையாளங்களை சொல்லி காட்டினார்கள். சொல்ல போனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த நாளுடைய பகல் சூரியன் கதிர்வீச்சு மிக குறைவாக காணப்படும். அதே போல வானம் வசந்த காலத்தை போல மிகவும் செழிப்பாக, மிகவும் அழகாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு சீராக இருக்கும்.
அதே போல அந்த நாளுடைய இரவு மிகவும், அதாவது இயற்கை சார்ந்த எந்தவித ஓசைகளும் இல்லாமல் மிகவும் அமைதியான ஒரு சூழலாக காணப்படக்கூடிய இரவாக இருக்குது அந்த இரவு லைலத்துல் கத்ர். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் முக்கியமான ஒரு யதார்த்தமான ஒரு அடையாளத்தை சொல்லி காட்டினார்கள். அந்த நாள், எந்த நாளுடைய ரமலான் மாதத்தில் எந்த நாளுடைய இரவு ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் நான் நிறைய பாவம் செஞ்சிட்டேன், நிறைய தவறுகள் செஞ்சிட்டேன், இந்த பாவங்களை அல்லாஹ்விடத்தில் நான் தௌபா செய்ய வேண்டும், இந்த தவறுகளை அல்லாஹ்விடத்தில் சொல்லி நான் மன்றாட வேண்டும் என்று எந்த மனிதரின் உள்ளத்தில் ஊசலாடுகிறதோ, எந்த மனிதனின் உள்ளத்தில் எந்த இரவில் இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் ஏற்படுகிறதோ அந்த இரவு லைலத்துல் கத்ருடைய இரவு. சுப்ஹானல்லாஹ். மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த லைலத்துல் கத்ருடைய சிறப்புகளை ஏராளமாக சொல்லி காட்டுகிறார்கள். அல் குர்ஆனில் ஹதீஸ்களும் இதனுடைய சிறப்புகள் ஏராளம். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹு தாலா இந்த லைலத்துல் கத்ருடைய சிறப்புக்காக வேண்டியே சூரத்துல் கத்ர் என்று ஒரு சூறாவை இறக்கி வைத்துள்ளான். சுப்ஹானல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். அல்லாஹ் இந்த முதல் வசனத்திலேயே, வெறுமனே 5 வசனங்கள், அந்த முதல் வசனத்திலேயே அல்லாஹ் இதன் பிரம்மாண்டத்தை, இதன் மகிமைத்தன்மையை, இதன் பெருமிதத்தை அல்லாஹ் சொல்லி காட்டியுள்ளான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். நிச்சயமாக நாம் இந்த குர்ஆனை லைலத்துல் கத்ரிலே இறக்கி வைத்தோம். இப்படிப்பட்ட குர்ஆனை நாம் ஒட்டுமொத்தமாக இறக்கிய இரவு இந்த லைலத்துல் கத்ர். சுப்ஹானல்லாஹ், இதன் மகிமையை சொல்லி காட்டிவிட்டான். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்கிறான், வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். அல்லாஹ்வின் ஒரு நியதி இருக்கிறது. எந்த விஷயம் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறதோ, எந்த விடயம் மிகவும் ஆழமான கருத்துள்ள, அதே போல மிகவும் அதிக பரக்கத்துகளை பொருந்திய ஒரு விடயமாக இருக்கின்றதோ, அந்த விடயத்தை அல்லாஹ் கேள்வியின் மூலம் கேள்வி கேட்டு அதற்கு பதிலளிக்கக்கூடியது அல்லாஹ்வின் நியதி. அதே போல அல்லாஹ் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் என்று இந்த இடத்துல கேட்கிறான். நபியே, இந்த லைலத்துல் கத்ர் என்றால் என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? அதன் மகிமையை பிரமித்ததுக்கு பின்னால அல்லாஹ் அடுத்ததாக சொல்கிறான், லைலத்துல் கத்ரி ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர். இந்த இரவு இருக்கின்றதே, இந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. 1000 மாதங்கள், ஒரு மனிதன் 1000 மாதங்கள் அமல் செய்திருக்கேலும், 1000 மாதங்கள் இபாதத் செய்ய கேளும் ஒரு மனிதனுக்கு முடியுமா? 1000 மாதங்கள் ஒரு மனிதன் தொழுகையிலே கழிக்க முடியுமா? ஒரு மனிதன் 1000 மாதங்கள் இபாதத்திலே கழிக்க முடியுமா? ஒரு மனிதன் 1000 மாதங்கள் அல்லாஹ்வின் சுஜூதிலே கழிக்க முடியுமா? முடியாது. அல்லாஹ் இந்த மனிதர்களுடன் கொண்ட இரக்கத்தின் காரணமாக, நமக்கு நம்ம மீது கொண்ட இரக்கத்தின் காரணமாக 1000 மாதங்களை விட சிறந்த ஓரிரவை அல்லாஹ் நமக்கு தந்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்படியாக அல்லாஹ் சொல்லும் போது, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். அதாவது அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இந்த நாள் ரஹ்மத்துடைய பரக்கத்துடைய இரவு, ரஹ்மத் பொருந்திய இரவு, பரக்கத் பொருந்திய இரவு. ஏனென்றால் அல்லாஹ் கூறுகிறான், தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், மலாய்க்கமார்கள் குறிப்பாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறங்கக்கூடிய ஒரு மாதம், பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர்.
அல்லாஹ்வுடைய கட்டளைகள், அல்லாஹ் எதை ஏவுகின்றானோ, எந்த விஷயத்தை இதை செய்யுமாறு ஏவுகின்றானோ அந்த விடயங்களை அல்லாஹ்வின் கட்டளைகளை எடுத்து இந்த மலக்குமார்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறங்கக்கூடிய ஒரு புனிதமான இரவு இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு. அதே போல அல்லாஹ் இந்த வசனத்தை மிகவும் அழகான முறையில இந்த மனிதர்களுக்கு ஒரு உற்சாகம் ஊட்டக்கூடிய முறையில் இந்த ஆயத்தை முடிக்கிறான், இந்த சூறாவை முடிக்கிறான். எப்படி என்றால், சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். மனிதர்களே, என் அடியார்களே, நீங்க இந்த இரவு முழுக்க நீங்க தௌபால கழிக்க போறீங்களா, கழிச்சு கொள்ளுங்க. அதாவது இபாதத்துல கழிக்க போறீங்களா, கழிச்சு கொள்ளுங்க. அதாவது நீங்க தொழுகையில தான் கழிக்க போறீங்களா, கழிச்சு கொள்ளுங்க வாப்பா, இது எல்லாமே உங்களுக்குரிய இரவு. ஏண்டா சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், விடியும் வரை உங்களுக்கு ஈடேற்றம், விடியும் வரை ஈடேற்றம், உங்களுக்குரிய இரவு இது, விடியும் வரை உங்களுக்கான இரவு, நீங்க வேண்டி அமல் செஞ்சு கொள்ளுங்க, அல்லாஹ் எங்களுக்காக தந்த இரவு. கண்ணியமாகலே, இந்த இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் ஒரு மனிதர் இந்த லைலத்துல் கத்ரை அடைந்தாரோ அவர் அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி என்ற அழகான துஆ ஒன்று சொல்லி காட்டினார்கள். இந்த துஆவை ஓதிக்கொள்ளட்டும். மிக லேசான துஆ, ஆழமான பொருள். சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், யா அல்லாஹ் நிச்சயமாக நீயே மன்னிப்பாளன், துஹிப்புல் அஃவ, நீ மன்னிப்பை விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு அன்னி, எனவே என்னை மன்னித்தருள்வாயாக. எவ்வளவு லேசான துஆ. அல்ஹம்துலில்லாஹ். மேலான பெரியார்களே, கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் இந்த புனிதமிக்க லைலத்துல் கத்ரை நல்ல முறையில் அடைய வைத்து, நாம் செஞ்ச பாவங்களை உணர்ந்து தௌபா செய்ய வைத்து நல்லடியார்களாக மாற்றி அல்லாஹ் நம் அனைவரையும் மேலான சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.